ஒளிமின் சமன்பாட்டை பற்றி ஐன்ஸ்டீனின் விளக்கத்தை வரி. ஒரு உலோகப்பரப்பு இருந்துச்சு அப்படின்னா அது மேலே விழும் எலக்ட்ரானின் ஒரு பகுதி ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னா மின்னழுத்த அரணை கடப்பதற்கு மீதமுள்ள ஆற்றல் தான் எலக்ட்ரான் இயக்க ஆற்றலாக மாறுறதால இயக்க எலக்ட்ரான் வந்து ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தில் சென்று கொண்டிருக்கும், குறிப்பிட்ட திசைவேகத்தில் இயக்க நிலை அடையும். இப்போ ஆற்றல் அழிவின் விதிப்படி படுகின்ற ஃபோட்டானின் ஆற்றல் வந்து ஹெச் நியூ. இதில் ஒரு பகுதி வந்து என்னென்னா உங்களுக்கு மின்னழுத்த அரணை கடப்பதற்கு அது வெளியேற்ற ஆற்றலாகவும், மிகுதி வந்து என்னென்னா இயக்க ஆற்றலாகவும் இருக்கும். படுகின்ற அந்த ஒளியின் ஆற்றல் பாருங்கள், ஹெச் நாட்டு. ஹெச் நாட்டுங்கிறது வந்து பயன்தரு கதிர்வன். படுஒளி அதிர்வெண்ணை குறைத்தால் என்ன பண்ணணும், எலக்ட்ரான் வேகம் அல்லது இயக்க ஆற்றலும் குறையிறதுனால உங்களுக்கு எலக்ட்ரான் வெளில வந்தாலும் என்னது அது இயக்க நிலை இருக்காது. இப்போ ஹெச் நாட்டுங்கிறது இங்கே வந்து என்னது வெளியேற்ற ஆற்றலுக்கு சமமாக இருக்கும். ஹெச் நியூ படுகின்ற ஒளியின் அந்த ஆற்றலானது பகுதி வந்து வெளியேற்ற ஆற்றலுக்கும் மீதி வந்து இயக்க ஆற்றலுக்கும். ஏன்னா ஃபைவ் நாட்டுக்கு ஹெச் நாட்டுங்கிறது எழுதிட்டு இருக்கும். பகல் முதல் நாள் எலக்ட்ரான்களுக்கு ஆற்றல் இழப்பு ஏற்படலை அப்படின்னா அவை பெருமை இயக்க ஆற்றலும் ஏற்படும். அதாவது கே பெருமம் வந்து இங்கே ஆஃப் எம்இ ஸ்கொயர் பெருமம். இந்த வி ஸ்கொயர் பெருமங்கிறது வந்து இல்லை வி பெருமங்கிறது என்னென்னா உங்களுக்கு வந்து பெரும திசை இருக்கும். இது விளைவு கூடக்கூடிய எலக்ட்ரானின் இயக்க ஆற்றல் என்னவாக இருக்கும்னா இயக்க ஆற்றல் ஆஃப் எம்இ ஸ்கொயர்னா இந்த டேர்ம் அப்படியே இங்கே போயிடும். அப்போ என்ன வரும், H nu minus H nu naught வரும், equal to half M E square. அதை பெருமம். இந்த ஹெச்சை பொதுவாக எடுத்தால் தான் என்ன வரும், H H of nu minus nu naught வரும், equal to half M E square பெருமம். அதான் இங்கே இருக்குது. இந்த ஆஃப் எம்இ ஸ்கொயர் பெருமங்கிறது தான் அந்த கே பெருமங்கிறது. அல்லது கே பெருமம் H nu minus H naught போல் ஃபைவ் not போடலாம். கே பெருமத்துக்கும் அதிர்வெண்ணுக்கும் வரைகூட மாதிரி தான் இருக்கும். இதை பின்னோக்கி நீட்டும் பொழுது எங்கே அந்த எதிர் இது ஒய்ஹெச்சில் இன்டர்செப்ட் அப்படிங்களா குறுக்கிட்டு பார்த்தீங்களா, அது வந்து என்ன உங்களுக்கு மைனஸ் ஃபைவ் நாட்டு. நேர்கோட்டின் சாய்வு ஹெச் மற்றும் ஒய்ஹெச் வெட்டு பகுதி தான் என்னது மைனஸ் ஃபைவ் நாட்டு. இந்த நேர்கோட்டின் சாய்வு வந்து ஹெச் பிளாங்க் மாறிலியை குறிக்கும். உலகற்றின் பெருமை காட்டில் வந்து கே பெருமம் மற்றும் படு ஒளியின் இடையே உள்ள வரைபடம் தான் இங்கே படத்தை காட்டியிருக்கோம். இப்போ ஒவ்வொன்றுக்குமான உங்களுக்கு முக்கியமான சமன்பாடுகளுக்கும் முக்கியமான கான்செப்டுக்கும் மார்க்கு பிரித்து கொடுத்துருக்கோம். இதுதான் உங்களுக்கு ஐந்து மதிப்புக்கான மதிப்பெண் பங்கீடு.